நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அவசர அவசரமாக உச்ச நீதிமன்றம் ஓடிய திராவிட மாடல் ஆட்சி, சென்னை உயர்நீதிமன்றம் வச்ச ஆப்பு. ஏன் உச்ச நீதிமன்றம் போனாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நேத்து என்ன நடந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். முந்த நேத்து ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து நாங்க thiruparangundram மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும், ஆண்டாண்டு காலமா அங்கதான் ஏத்துறாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு மேல தீபம் ஏத்துறது வந்து மோட்ச தீபம், அதனால அது கார்த்திகை தீபம் இல்ல. கார்த்திகை தீபம் வழக்கமாக வந்து thiruparangundram மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தான் வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில மனு தாக்கல் பண்ணாரு. அந்த வழக்கை விசாரித்த ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் thiruparangundram மலையை ஆய்வு செய்துவிட்டு தர்காவுக்கும் தீபம் ஏற்றக்கூடிய தூணுக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, எவ்வளவு தொலைவு இருக்குது, தீபம் ஏற்ற விட்டா ஏதாவது பிரச்சனை வருமா, ரெண்டு மதத்துக்கு இடையில எல்லாம் நேரடியாக ஆய்வு செய்து விட்ட பிறகு தர்காவுக்கும் தீபம் ஏற்றுகின்ற தூணுக்கும் ஐம்பது மீட்டர் இருக்குது. குறிப்பா இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வழிபாட்டு தலங்களுக்கு இடையில பதினஞ்சு மீட்டர் இடைவெளி இருந்தாவே போதும், அவங்க அவங்க வழிபாட்டு முறையை அழகா தொடரலாம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற போது இங்க தர்காவுக்கும் தீபம் ஏற்றுகின்ற தூணுக்கும் ஐம்பது மீட்டர் தொலைவு இருக்குது. அதனால தீபத்தை ஏற்றலாம். அது மட்டும் இல்லாம அந்த தூண்ல தான் ஏற்கனவே தீபம் ஏற்றிருக்காங்க. அதற்கான ஆவணங்களை வந்து பாத்தீங்கன்னா ராம ரவிக்குமார் அவர்கள் நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தர்கா சார்பில் பொறுத்த வரைக்கும் எந்த வழக்கும் தொடுக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்படி இருக்கும்போது இந்து பெருங்குடி மக்களை பொறுத்த வரைக்கும் ஏன் தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாது? அதனால காவல்துறையினுடைய பாதுகாப்புடன் ராம ரவிக்குமார் அவர்களும் ஒரு பத்து பேரும் சென்று thiruparangundram மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் என்று உத்தரவிட்டாரு. அந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு வந்த ராம ரவிக்குமார் மற்றும் வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்படுகின்றார்கள். சட்டம் ஒழுங்கு கெட்டு போடும், மக்கள் அதிகமா கூட்டிட்டாங்க, அதனால நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டுட்டாரு கலெக்டர். இதுக்கு மேல யாரும் ஒன்று கூடக்கூடாது, நீங்க பாட்டுன்னு போயிடுங்க. அது மட்டும் இல்ல, தீபம் ஏற்றத்துக்கான அனுமதி வழங்கின தீர்ப்பை எதிர்த்து நாங்க மேல்முறையீட்டு போயிருக்கோம். இரண்டு நீதியரசர்கள் வந்து விசாரிக்க போறாங்க. நாளைக்கு விசாரணைக்கு வருது. அதனால விசாரணையில என்ன தீர்ப்பு வழங்கினாலும் சரி அதை நடைமுறைப்படுத்துறோம். ஆனா தனி நீதிபதியுடைய தீர்ப்பை நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு வந்து தெளிவுபடுத்தி விட்டார்கள் காவல்துறையினர். பிறகு காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற பக்த கோடிகளுக்கும் இடையில வாக்குவாதம் நடந்தது. கடைசி வரைக்கும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவைத்தான் நாங்க வந்து நடைமுறைப்படுத்துவோம், மற்றபடி எதுவும் எங்க காதுல விழாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பிறகு மேல்முறையீட்டுக்கு விசாரணை வந்தது. அந்த விசாரணையில நீதியரசர் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருதரப்பு வாதத்தையும் கேட்டாங்க. அந்த இருதரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தனி நீதிபதியினுடைய உத்தரவை நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனா எந்த காரணத்தினால நடைமுறைப்படுத்தல அப்படின்னு நமக்கு தெரியல. திமுக அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நடைமுறைப்படுத்தல, தீபத்தூண்ல தீபம் ஏற்றிருக்க வேண்டுமா இல்லையா, ஏன் ஏற்றவில்லை, அதற்கான நியாயமான காரணத்தை ஏன் சொல்லல அப்படின்னு கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்பாக இரு நீதியரசர்கள் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது நீங்க கடமையை செஞ்சிருக்கணும் அரசாங்கம், இல்ல மக்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கியிருக்க வேண்டும். அப்படி பாதுகாப்பு வழங்காத காரணத்தினால்தான் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வந்திருக்காங்க. நீங்க உங்க கடமையை தவறி இருக்கின்றீர்கள். அதனால திமுக அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக தப்பு பண்ணியிருக்கிறது. உடனடியாக இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜி ஆர் சாமிநாதன் அவர்களே நடத்துவாரு. அது மட்டும் இல்ல, இந்த அவமதிப்பு வழக்கை பொறுத்த வரைக்கும் எந்த தண்டனையும் அவர் வழங்கல, தீர்ப்பை மட்டும் மாற்றி அமைத்திருக்கின்றார். மலை மீது எல்லாரும் போகக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் போய் மலையில தீபம் ஏற்றுங்க என்று சொல்லியிருக்கின்றார். அது சமய நல்லிணக்கம் தானே. அப்படி இருக்கும்போது ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் எங்க தவறான தீர்ப்பு வழங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு இரு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பை உறுதிப்படுத்தினார்கள். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது விசாரிக்கப்படும், நீங்க போய் பதிலளிச்சுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. பிறகு ஜி ஆர் சாமிநாதன் இடத்துல வழக்கு வந்தது. ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆறு மணில இருந்து நைட்டு பத்தரை மணிக்குள்ளாக தீபத்தூண்ல தீபம் ஏத்தி ஆகணும் அப்படின்னு உத்தரவிட்டாரு. அதுக்கு தமிழக காவல்துறையானது பாதுகாப்பு வழங்க வேண்டும். யார் போய் தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது அப்படின்னு பார்க்கும்போது ராம ரவிக்குமார் அவர்கள் தானே மனு தாக்கல் பண்ணாரு. அவரும் அவருடன் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேரும் போய் தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம். அதுக்கு காவல்துறையானது உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை காரணம் காட்டி நீங்க தீபம் ஏத்தாம போயிடாதீங்க. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை நான் ரத்து செய்கின்றேன். ஏன்னா நேத்தும் கலவரம் நடக்கல, இன்னைக்கும் கலவரம் நடக்கல. சும்மானா மக்களை அச்சுறுத்துவதற்காக, அவங்களுடைய பாரம்பரியத்தை நிறைவேற்றுவதற்காக, தடையா இருக்கணும் என்பதற்காக சப்பக்கட்டு போட்டு நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு போட்டிருக்கீங்க. அதனால வேலைக்கு ஆகாது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவையும் நான் ரத்து செய்கின்றேன். அதோடு இல்லாம ஆறு மணிலிருந்து பத்தரை மணிக்குள்ளாக தீபத்தை ஏற்றி விட்டு ஒரு அறிக்கையை தயார் செய்து அந்த அறிக்கையை கொண்டு வந்து மறுநாள் காலையில இந்த அவமதிப்பு வழக்கை நான் விசாரிப்பேன், அந்த தருணத்துல நீங்க அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிட்டாரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் வந்து மதுரை கலெக்டர், அது மட்டும் இல்லாம மதுரை மாவட்ட எஸ்பி மற்றும் மதுரை காவல்துறை ஆணையர் நேரடியாக ஐந்து நிமிடத்துக்குள்ளாக ஆஜராக வேண்டும். எதற்காக நீதிமன்ற உத்தரவை நீங்க வந்து அமுல்படுத்தவில்லை, எது தடையாக இருந்தது, அந்த காரணத்தை சொல்லுங்க அப்படின்னாங்க. ஆனா மதுரை கலெக்டரை பொறுத்த வரைக்கும் ஆஜராகவில்லை. அதே மாதிரி மாவட்ட எஸ்பி அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பரும் வந்து பாத்தீங்கன்னா ஆஜராகவில்லை காணொலி வாயிலாக. ஆனா மதுரை மாநகராட்சி ஆணையர் மட்டும், காவல்துறை ஆணையர் மட்டும் வந்து நேரடியாக ஆஜராயிருந்தா அவர்கிட்ட வந்து எதற்காக நீதிமன்ற உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தல, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது வழக்கமான ஒண்ணுதான். ஏன்னா நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தலன்னா என்ன சிக்கல் இருக்குது அப்படின்றது கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக கேட்டாங்க. அதுக்கு காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் நாங்களும் ரெண்டு மணியிலிருந்து தீபத்தூண்ல விளக்கேற்ற வேண்டும் என்று தயாராகி கொண்டுதான் இருந்தோம். ஆனால் நேரம் ஆக ஆக கூட்டமானது அதிகரித்துக் கொண்டே வந்தது. கூட்டம் அதிகரிப்பதனால ஏதாவது பிரச்சனை வரும் என்பதனால நாங்க கலெக்டர் கிட்ட வந்து இன்டிமேஷன் கொடுத்தோம். கலெக்டரை பொறுத்த வரைக்கும் ஆறு பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி போர் உத்தரவு போட்டுட்டாரு. அதனால யாரும் ஒன்று கூட முடியாது, தடை உத்தரவு இருப்பதனால மலை மேல நாங்க அனுமதிக்க முடியாது. அதனால தான் வந்து நேத்து நாங்க விளக்கை ஏற்றவில்லை அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, நேத்து ஏத்தலாம் பரவாயில்ல, இன்னைக்கு ஏத்தி எங்களுக்கு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து உத்தரவிட்டாரு. ஆனா தீர்ப்பு வந்தாச்சு, ஒண்ணுக்கு ரெண்டு இடத்துல இருந்து மறு உத்தரவும் வந்தாச்சு. சோ இதை நீதிமன்றம் கண்காணிக்கும், அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இனிமே தடுக்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமன்ற உத்தரவு எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு வந்தாங்க. மனு தாக்கல் செஞ்சவங்க ராம ரவிக்குமார் மற்றும் வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்தாங்க, பக்த கோடிகளுடன் வந்தாங்க. ஆனா நிலைமையானது அங்க சுச்சுவேஷன் சரியில்லை என்று சொல்லிட்டு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தீர்ப்பை கொண்டு வந்தவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, தடை உத்தரவும் கிடையாது, ரத்தாக்கி போச்சு. அது மட்டும் இல்லாம விளக்கு ஏத்துறத உறுதி செய்து அறிக்கையை தாக்கல் பண்ணணும் என்று சொல்லியிருக்காங்க. அதுலயும் மதுரை காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய லோகநாதன் அவர்களே வந்து இதுக்கான உரிய பாதுகாப்பு செய்யணும், விளக்கு ஏத்துறதை வந்து பாத்தீங்கன்னா கண்காணிக்கணும், அவரு தான் அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆனா நீங்களே வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏற்ற முடியாது, ஆறு மணிக்கு மேல ஆச்சு, ஆறு மணிக்கு மேல மலை மீது யாருமே நாங்க அனுமதிக்க மாட்டோம், சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறீங்களே, நீதிமன்ற உத்தரவை அப்ப அமல்படுத்த மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை எதிர்த்தே நாங்க நீதிமன்றத்துக்கு போக போறோம். அப்படி இருக்கும் பொழுது மேல்முறையீட்டுக்கு போனா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நடைமுறையில் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்புறம் நாங்க எப்படி வந்து மலை மீது அனுமதிப்பது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் சொன்னாங்க. அதையெல்லாம் தாண்டி கெஞ்சி பார்த்தாங்க, மிஞ்சி பார்த்தாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்த்தாங்க, மனு தாக்கல் செஞ்சவங்க. ஆனா எதுவுமே வேலைக்காகல. பிறகு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இரு நீதியரசர்கள் பிறப்பித்த உத்தரவா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம தனி நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் வழங்கினார் இல்லையா, அந்த தீர்ப்பை எல்லாம் எதிர்த்து ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் இந்து மக்களுடைய உரிமை அல்லவா தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது, ஏன் திமுக அரசாங்கமானது மறுக்குது அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு திமுக என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, என்னங்க ஏற்கனவே நமக்கு தீர்ப்பானது என்னங்க ஏற்கனவே தீர்ப்பானது நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இரு நீதியரசர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, வழக்கமாக எந்த இடத்துல தீபம் ஏற்றுவீங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் தீபம் ஏற்ற வேண்டும், மற்ற இடத்துல எங்கேயும் போய் தீபம் ஏற்றக்கூடாது, இது சமூகத்துக்கு இடையில பிரச்சனை வரக்கூடாது, மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் வழக்கமாக எங்க ஏற்றுவீங்களோ அங்கதான் ஏற்றணும், மற்ற இடத்துல ஏற்றக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல இரு நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பை தான் தமிழக அரசாங்கமானது கடைபிடிக்கிறது. ஒரு தனி நீதிபதியை நீங்களே வச்சுக்குவீங்க, அந்த நீதிபதி கிட்ட உத்தரவு வாங்கின்னு வரீங்க, நாங்க விளக்கேத்த உண்ணுமா? அப்ப தனி நீதிபதியுடைய தீர்ப்பு வலுவானதா இல்ல இரு நீதியரசர்கள் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதுவும் டிவிஷன் பெஞ்ச் வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு வலுவானதா? அதனால இரு நீதியரசர்கள் வழங்கின தீர்ப்பை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம். அதனால தனி நீதிபதி தந்த எந்த தீர்ப்பையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தலைன்னா மீண்டும் கடுமையான உத்தரவை நான் பிறப்பிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு வந்து ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சொல்லிட்டாரு. அப்போ அந்த கடுமையான உத்தரவிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கத்துக்கு வேற வழியே கிடையாது. என்ன பண்ணணும்? உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணணும். அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், உச்சநீதிமன்றத்தில் மனு இருக்கின்ற பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரிக்க கூடாது கீழ்மை நீதிமன்றம். உச்ச நீதிமன்றமானது என்ன உத்தரவு பிறப்பிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு பிறகுதான் கீழே இருக்கக்கூடிய வழக்கை விசாரிக்கணும். அதனால தீபம் ஏற்றுகின்ற வழக்கையும் விசாரிக்க முடியாது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் விசாரிக்க முடியாது. அதனால காவல்துறை ஆணையராக இருக்கலாம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கலாம், இல்ல மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கலாம், இல்ல தமிழக அரசாங்கமா இருக்கலாம், இவங்கெல்லாம் வந்து நீதிமன்றத்துடைய கண்டனத்துக்கு ஆளாகாம இருப்பாங்க, தண்டனைக்கு ஆளாகாம இருப்பாங்க. அதனால உச்ச நீதிமன்றத்தை போய் முறையிட்டு இருக்கின்றார்கள். ஆனா உச்ச நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் என்ன தீர்ப்பு வழங்கும் அப்படின்றத நான் இப்பயே சொல்லி போடுறேன். ஏன்னா திமுக அரசாங்கத்துக்கு அடி மேல அடிதான். அது மட்டும் கிடையாது, நீதிமன்றத்துல வெற்றி பெறுவதற்கான வழியும் பார்க்க மாட்டாங்க ஒண்ணு. ரெண்டாவது, நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றவும் மாட்டுறாங்க. இல்ல பிரச்சனைக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைச்சு கூட பேச்சுவார்த்தையும் கூட நல்லதா நடத்தி முடிவுக்கு கொண்டு வர மாட்டாங்க. மொத்தத்துல தமிழகத்தை வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் பதட்டமான சூழ்நிலையை திமுக வச்சுட்டு இருக்குது. அதனால உச்ச நீதிமன்றத்துல போனாலும் என்ன தீர்ப்பு வரும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கீழமை நீதிமன்றமானது என்ன உத்தரவை நடைமுறைப்படுத்த சொன்னாங்களோ அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு எப்படி மாறி நிக்குது இந்த வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிளா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீதிமன்றமா இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமா, கலெக்டரா நீதிமன்றமா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரா நீதிமன்றமா, நீயா நானா போட்டியா தான் வந்து நிக்குதே கண்டி ஒருபோதும் தீபம் ஏற்றணுமா ஏற்றக்கூடாதா அப்படின்ற விவாதமே கிடையாது. தீபம் ஏற்றனா என்ன பிரச்சனை, யாரும் பதிலளிக்கல. தீபம் ஏற்றவில்லை என்றால் என்ன பிரச்சனை, யாருமே பதிலளிக்கல. சோ தீப பிரச்சனை முடிந்து போயிட்டு நீயா நானா போட்டி வந்திருக்கு. அப்ப நீதிமன்றமானது என்ன சொல்லும்? நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறதோ அந்த உத்தரவை மதிக்க வேண்டியது தமிழக அரசாங்கத்துடைய கடமை. நீங்க தமிழக அரசாங்கம் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு அதை நடைமுறைப்படுத்தலன்னு வச்சுக்கலாம், உடனடியா ஓடி வந்து மேல்முறையீட்டுக்கு வந்திருக்கணும். ஆனா மேல்முறையீட்டுக்கு வராம ஒவ்வொரு முறையும் தீர்ப்பு வழங்கின பிறகு அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாம சர்ச்சையாக்கி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி தமிழகத்தை போர்க்களமாக மாத்திருக்கீங்க. யாரா இருந்தாலும் சரி நீதிமன்ற உத்தரவை மதிக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நாங்க தான் மேல்முறையீட்டுக்கு வந்திருக்கோமே, அந்த தீர்ப்புல தான் உடன்பாடு இல்லையே அப்படின்னு சொல்லுகின்ற போது, உடன்பாடு இல்லை என்றால் போராடுகின்ற மக்களிடத்துல நீங்க என்ன போய் சொன்னீங்க அது மட்டும் கிடையாது, நீங்க இன்னைக்கு சொல்லுகின்ற எல்லா விளக்கங்களும் வந்து கீழமை நீதிமன்றத்துல சொன்னீங்களா? நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்திருக்கின்ற தீர்ப்பை தான் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீதிமன்றத்துல சொல்லியிருக்கலாமே. நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு விவரத்தை சொல்லி மாற்று உத்தரவு பெற்றிருக்கலாமே. நீதிமன்றத்தில் ஏன் சொல்லல? அதனால நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற உத்தரவுகளை ஒபே பண்றதுதான் அதனுடைய முதல் கடமையா இருக்கும். இன்னைக்கு கீழமை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை இந்த அரசாங்கம் மதிக்கவில்லை என்றால் நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவை கூட மதிக்க மாட்டாங்க. அதனால எதற்கும் ஒரு வாய்ப்பை வழங்காது நீதிமன்றம். சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. இதுல ஆட்சியாளர்களா இருந்தா சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ற ஒரு இலக்கணமே கிடையாது. அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி திமுக அரசாங்கம் வந்து தர்ம அடி வாங்குமே என்று ஒருபோதும் சரி தீபம் ஏற்ற வேணாம், அது வந்து சர்ச்சைக்குரிய பகுதி, அந்த சர்ச்சைக்குரிய பகுதியில நீங்க தீபம் ஏற்றணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கான வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையின் அடிப்படையில தீர்ப்பு வழங்க மாட்டாங்க. அந்த பிரச்சனையின் அடிப்படையில தீர்ப்பு வழங்குறதா இருந்தா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அடிப்படையில தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றால் பல்வேறுபட்ட அமர்வுகள் போகும். அந்த அமர்வுல பல்வேறுபட்டவர்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இந்த விசாரணையானது நீண்டு கொண்டே இருக்கும், எப்ப முடிவுக்கு வரும்னு தெரியாது. அதனால நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு உச்ச நீதிமன்றத்திலே வந்து தர்மடி விழும் என்பதுல மாற்றுக்கிறது கிடையாது. மொத்தத்துல திமுகவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். மீண்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா பாஜக காரங்க ஒட்டுமொத்த பேரும் முடங்கி போய் கிடந்தாங்க. அவங்களை இப்ப இந்த தீர்ப்புக்கு பிறகு சுறுசுறுப்பு ஆக்கி இருக்குது திமுக. ஒருபோது நாங்க திமுகவுடைய அவல ஆட்சியை எதிர்த்து போராட மாட்டோம், களத்துக்கு வரமாட்டோம் என்று அதிமுக திமுக முடங்கி போய் கிடந்தது. ஆனா இன்னைக்கு thiruparangundram மலை விஷயம் தொடர்பாக நேத்தே வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. முக்கிய தலைவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அப்படி முக்கிய தலைவர்களை கைது பண்ணதுனால இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா இரவிலிருந்து இந்த நொடிப்பொழுது வரைக்கும் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கைது செய்தவர்களை விடுவீங்கள். ரெண்டாவது, கோயில் தூண்ல தீபத்தை ஏற்றுங்கள். ஆண்டாண்டு காலமாக எங்களுடைய வழக்கத்தை, எங்களுடைய உரிமையை பறிப்பதற்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீதிமன்ற உத்தரவையே மதிக்கவில்லை என்றால் இந்த சர்வாதிகார ஆட்சியானது மக்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். போராட்டம் நடத்துறவர்களை ஒட்டுமொத்த பேரையும் கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னா உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் ஒரே தீர்வு என்று சொல்லிட்டு அதிரடியாக தமிழக அரசாங்கமானது உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி இருக்குது. உச்ச நீதிமன்றத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பத்து மணிக்கு மேலதான் தெரியும் இந்த வழக்கு அவசர வழக்கா விசாரிக்க போகுதா இல்ல வரிசை பிரகாரம் தான் விசாரிப்போம், உங்களுக்கு என்ன வேலை இல்லைன்னா எங்கன்னா போங்கயா அப்படின்னு சொல்ல போறாங்களா என்று தெரியல. தமிழக அரசாங்கத்துக்கு எது நடந்தாலும் நல்லதுதான். வரிசை பிரகாரம் விசாரித்தாலும் நல்லதுதான், இல்ல இந்த வழக்கை விரைவாக விசாரித்தாலும் நல்லதுதாங்க. திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. சிறுபான்மைக்கு பின்னாடி தான் நான் இருப்பேன். பெரும்பான்மையை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அவன்லாம் எங்க ஒன்னா சேர போறான், ஒன்னா சேர்ந்து எங்க எனக்கு ஓட்டு போட போறான். அதனால எனக்கு ஓட்டு போடாதவனுக்கு நான் ஏன் அவனுடைய உரிமையை பெற்றுத் தரணும், அவனுக்கு பின்னாடி நான் ஏன் இருக்கணும் அப்படின்னு திமுக நினைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, அரசியல் தலைவர்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கின்றார்கள், ஆதரவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ அதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் thiruparangundram மலை தொடர்பாக அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக செய்ததுதான் சரி என்று முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா திமுகவுக்கு வந்து இந்துக்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு வந்திருக்கிறது. ஸோ அந்த எதிர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீத்து போக செய்யணும்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லுகின்ற வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்லையே, முதல்வர் செஞ்சதுதான் சரி போல இருக்குது அப்படின்னு வந்து ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலையை ஊடகத்தின் மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அந்த வார்த்தைகள் என்ன, அது மட்டும் இல்லாம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய உண்மையான எண்ணம் என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்க முடியாது, ரொம்ப லாங்கா போயிடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே.